அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். ரொம்ப விசேஷமான ரொம்ப அற்புதங்கள் நிறைய இருக்கக்கூடிய ஒரு விஷயம் தான் சொல்லலாம் இந்த பதிவை பொறுத்த வரைக்கும். அதாவது இப்ப நடந்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா மார்கழி மாதம். நேற்றுல இருந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப விசேஷமா அடுத்த ஒரு முப்பது நாட்கள் வந்து கோலாகலமா இறை வழிபாட்டுல ஈடுபடக்கூடிய ஒரு மாதம்னு சொல்லலாம் இந்த மார்கழியை. இப்படிப்பட்ட விசேஷமான மார்கழி முப்பது நாளும் சரி, முப்பது நாள் முடியலங்க, ஏதாவது ஒரு ஒன்று ஒன்று ரெண்டு நாள் செய்யலாமா, இல்ல ஒரு வாரத்துல ஒரு நாலு நாள் செய்யலாமா, இல்ல முக்கியமான நாட்களான செவ்வாய் வெள்ளிக்கிழமை மட்டும் செய்யலாமா அப்படின்னா தாராளமா நம்ம செய்யக்கூடிய ரொம்ப முக்கியமான சில விஷயங்கள் தான் பார்க்க போறோம் இந்த பதிவை பொறுத்த வரைக்கும். மார்கழி மாதம் கட்டாயமாக கடைபிடிக்க வேண்டிய ஒரு மூன்று விஷயங்கள் அப்படின்னு சொன்னா ரொம்ப எளிமையானதுதான், ரொம்ப கஷ்டப்பட்டு செய்யக்கூடிய விஷயம்லாம் எதுவுமே கிடையாது. முதல் விஷயம் என்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுப்போம். ஏன்னா இந்த மார்கழி மாசம் அப்படின்னாலே வாசல்ல போடக்கூடிய பெரிய பெரிய கோலங்களும் வீட்டில் ஏற்றி வைக்கக்கூடிய தீபமும் ஆலயத்துல கேட்கக்கூடிய பஜனை பாட்டும் தான் பார்த்தீங்கன்னா நம்ம ஞாபகத்துக்கு வரும். இப்பெல்லாம் அந்த அளவுக்கு இல்லை அப்படின்னாலும் ஓரளவுக்கு இந்த வழிமுறைகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா பின்பற்றிட்டு தான் இருக்கிறாங்க எல்லாருமே. இதோடு சேர்த்து இந்த மாசத்துல நம்ம செய்யக்கூடிய ஒரு வழிபாடு ஒரு வருடம் முழுக்க பார்த்தீங்கன்னா இறைவனை வந்து வழிபட்ட ஒரு பலனை நமக்கு கொடுக்கும். மார்கழி மாசத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம பின்பற்ற விஷயங்கள் பல இருந்தாலுமே முதல் விஷயமா செய்யக்கூடியது அப்படின்றது பிரம்ம முகூர்த்த நேரத்துல வீட்டுல எழுந்து கோலம் போடுவது, தீபம் ஏற்றுவது. இந்த மாதம் முழுக்க பார்த்தீங்கன்னா காலையில எழுந்து பிரம்ம முகூர்த்த வேளையில தீபம் ஏற்றும் பொழுது நீங்கள் எதை நினைத்து ஏற்றுகின்றீர்களோ அது நிச்சயமாக அந்த முப்பது நாளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நடந்து முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. காலையில ஐந்து மணிக்குள்ளாகவே தீபம் ஏற்றணும், பார்த்துக்கோங்க, அஞ்சு முப்பது மணிக்கு முன்னாடியே. ஆக சீக்கிரமா எழுந்து வாசல் தெளிச்சு கோலம் போட்டுறணும். பலரும் இதை காலையில எழுந்து செய்ய முடியாது, நான் நைட்டே வந்து கோலம் போட்டுடுவேன் அப்படின்னு நிறைய பேர் சொல்றீங்க, வயசானவங்க சொல்றீங்க. உடல் நலம் முக்கியம், ஆரோக்கியம் முக்கியம், அதை பார்த்துக்கோங்க. மற்றதுதான் எல்லாமே அதுக்கப்புறம் தான். ஸோ முடியும் அப்படின்ற ஒரு கட்டாயமான சூழ்நிலை இருக்கும் பொழுது மட்டும் நீங்க அதை செய்யுங்க, இல்லைன்னா பரவாயில்ல செய்ய வேண்டாம், விட்டுடுங்க. ஸோ எதாவது உங்க உடல் நலத்திற்கு ஏற்ற மாதிரி உங்களால செய்ய முடியுமோ அதை மட்டும் செய்யுங்க. மற்றபடி வாழ்க்கையில ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய இந்த ஒரு வழிமுறை மார்கழி மாசத்துல பின்பற்றுவது பார்த்தீங்கன்னா நமக்கு மிகப்பெரிய ஒரு ஏற்றத்தை பாக்கியத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிலவாசல்ல கோலம் போடும் பொழுது கோலம் போட்டுட்டு அகல் தீபம் ஏத்தி வச்சிருப்போம் இல்லையா, அந்த அகலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தூபம் போடுறது இன்னும் ரொம்ப விசேஷமானது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்றி வைத்திருக்கக்கூடிய தீபம் இருக்கும் இல்லையா நிலவாசல்ல, அதுக்கு சாம்பிராணி தூபம் போடுறது இன்னும் ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. சோ அந்த சிறப்புகள் கண்டிப்பா நமக்கு தேவை. அதனால மறந்துடாம சாம்பிராணி தூபம். இப்ப காலையில உங்களுக்கு அவ்வளவு சீக்கிரம் எல்லா பூஜையும் செய்ய முடியல அப்படின்னா கூட பரவாயில்ல, அதுக்கப்புறமா நேரம் கிடைக்கும் பொழுது கூட நீங்க சாம்பிராணி தூபம் போடுறது அப்படின்றது ரொம்ப விசேஷமானது, மகத்துவமானது அப்படின்னு சொல்லலாம். ஆக முதல் விஷயமான இந்த விஷயத்தை தவறாம செஞ்சிருங்க.
இப்போ இந்த நேரத்துல கொஞ்சமா முடியும் அப்படின்னா நெய்வேத்தியம் செய்யறதுக்கு தயார் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா வீட்டுல காய்ச்சிய ஒரு பால் இருக்கும் இல்லையா, அதுக்கு கொஞ்சமா நாட்டு சர்க்கரை மாதிரி கலந்துட்டு கூட நம்ம நெய்வேத்தியம் பண்றது ரொம்ப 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 நல்லது. ஒரு டம்ளர் பாலை அப்படியே கூட எடுத்து வச்சுட்டு நீங்க நெய்வேத்தியம் பண்ணிக்கலாம். பூஜை அறையில சாஷ்டாங்கமா அமர்ந்து உங்களுக்கு என்ன தேவையோ அதை கேளுங்க, நிச்சயமாகவே கிடைக்கும். அடுத்த வருடம் மார்கழி மாசத்துக்குள்ள நடக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பிரச்சனையா இருந்தாலும் சரி, அது சரியா தீரணும், தீர்ந்த நல்ல விஷயங்கள் எனக்கு நல்லபடியாக அமையணும் அப்படின்னு சொல்லி கூட வேண்டி பிரார்த்தனை பண்ணிக்கிறது. அது கண்டிப்பா இந்த மார்கழி முடியறதுக்குள்ளேயே நடக்கும். இல்லை ரொம்ப பெரிய விஷயங்க அது அப்படின்னா கண்டிப்பா அடுத்த மார்கழி மாசம் முப்பது நாள் முடியறதுக்குள்ளவே அது நடக்கணும் அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நிச்சயமாகவே அது நடந்தேறும், இதுல மாற்றுக்கிறதே கிடையாது. உங்களது சூழ்நிலை வந்து முற்றிலுமாகவே மாறி சந்தோஷமான வாழ்க்கை வாழக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும். அடுத்து இந்த மார்கழி மாசத்துல நம்ம கடைபிடிக்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு வழிபாடு அப்படின்னா தனுர் பூஜைன்னு சொல்லுவாங்க. தனுர் பூஜை அப்படின்னா மார்கழி மாசம் அப்படின்னாலே எல்லா ஆலயங்கள்லயும் காலையில தனுர் பூஜை செய்வாங்க. அதுல ஒரு நாளாவது நீங்க பூஜை செய்யற மாதிரி பார்த்துக்கோங்க. இதை செய்ய முடியாதவங்க பூஜைக்கு அபிஷேக பொருள், பால், பழம் இது மட்டுமாவது வாங்கி கொடுத்துருங்க. அவ்வளவுதாங்க. இந்த ஒரு பூஜையை செய்தாலே வருஷம் முழுக்க பார்த்தீங்கன்னா இறைவனை நீங்க வழிபட்ட பலன் உங்களுக்கு கிடைக்கும். அந்த வழிபட்ட பலன்னு சொல்றோம் இல்லையா, அதாவது ஒரு நாள் மட்டும் வழிபட்டா எல்லாமே கிடைச்சிருமா அப்படின்னு சொல்லணும் அப்படின்னா கண்டிப்பா இந்த மார்கழி மாசத்துல செய்யக்கூடிய ஒரே ஒரு நாள் பூஜைக்கு கூட அவ்வளவு பெரிய மகிமை இருக்கு, மகத்துவம் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஆக இந்த தனுர் பூஜையை முறையா செய்திருங்க. தனுர் பூஜை செய்ய முடியாதவங்க நான் சொன்ன மாதிரி அபிஷேகத்துக்கு தேவையான பொருள்கள் நீங்க வாங்கி கொடுத்துருங்க. ஏதாவது ஒரு நாளாவது முடியும்னா அன்னதானம் செய்ய முற்படுங்க. நம்மளுடைய சக்திக்கு முடிஞ்சதை அன்னதானம் பண்ணுங்க. நமது சந்ததி முழுக்க வறுமை இல்லாம வாழணும் அப்படின்னு சொல்லி வேண்டி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமா நம்ம சேர்த்து வைத்து அந்த பணத்தின் மூலமாக குலதெய்வ கோவிலுக்கு செல்ல முடியும்னா போயிட்டு அங்க போய் குலதெய்வத்தை பார்த்துட்டு ஆசி பெற்றுட்டு இல்லம் திரும்புங்க. மார்கழி மாசத்துல கிடைக்கக்கூடிய ஒரு நாள் பொன்னான நாளை குலதெய்வ கோவில்ல நீங்க செலவழிக்க முற்படுங்க. தெய்வங்களும் தேவர்களும் பார்த்தீங்கன்னா இந்த மாசத்துலதான் வந்து உலா வருவாங்களாம் அதிகாலை பிரம்ம முகூர்த்த வேளையில. இந்த நேரத்தை தவற விடாம இறை வழிபாட்டை மேற்கொண்டு அவங்கள வரவேற்று வாழ்க்கையில ஏற்றம் எனக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணி உங்க நிலை மாறணும், செல்வ நிலை உயரணும் அப்படின்னு சொல்லி வேண்டி வாழ நமக்கு இறைவன் கிட்ட பிரார்த்தனை பண்ணிப்போம். நன்றி. சந்திப்போம் மற்றும் ஒரு பதிவில் மிக விரைவில். நான் கார்த்திகா விடைபெறுகின்றேன்.